ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. மனம் மற்றும் சிந்தனைக்கும் உயிர் மூச்சுடன் உள்ள தொடர்பு. நமக்கு மறந்து போன ஒரு காரியத்தை பற்றி நினைவுபடுத்துவதற்கு நாம் முயற்சி செய்வதாக எண்ணுவோம். அப்பொழுது நமக்குள் உள்ள உயிர் மூச்சு அல்லது ஜீவசக்தி வெளியே செல்வதற்கு பதிலாக தன் உள்ளேயே ஒருமுகப்படுகிறது. அவ்வாறு ஒருமுகப்பட்ட நிலையில் நம் முன்னே யாராவது சென்றால் கூட அவரை நமக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் நமது எண்ணங்கள் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட காரியத்திலேயே ஒருநிலைப்பட்டிருந்தது. நாம் நண்பர் ஒருவருடன் ஓர் ஆழ்ந்த உரையாடலில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது யாரேனும் நம் முன்னே செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உரையாடலில் ஈடுபட்டிருக்கின்ற சமயத்தில் நமக்கு அவரை காண்பதற்கும் அவர் யார் என்று கூட அறிவதற்கும் முடிகிறது. ஏனென்றால் அப்பொழுது நமது மனம் வெளியே குறிப்பிட்ட அளவு அலைபாய்ந்து கொண்டிருந்தது. முதல் நிகழ்ச்சியில் நம் ஒருநிலைப்பாடு மிகவும் ஆழ்ந்ததாக இருந்தது. அதனால் நம் முன்னே சென்ற நபரை நம்மால் காண்பதற்கு முடியவில்லை. நம் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தும் பொழுது உயிர் மூச்சு அல்லது ஜீவசக்தி நமக்குள் மையம் கொள்கிறது. ஜீவசக்தி வெளியே செல்லும் பொழுது அது வாயு அல்லது காற்றாக மாறுகிறது. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.